நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் அக்டோபர் மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. துலா ராசி கால புருஷனுக்கு 7வது ராசி. சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி 1 2 3 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது துலா ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் சிம்மத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கிறார். 15 தேதிக்கு பிறகு சூரியன் ராசியில் வந்து அமர்வதால் பரிவர்த்தனை யோகமும் கிடைக்கிது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ராசியை குரு பார்க்கிறார், ராசிநாதனை குரு பார்க்கிறார், 7ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். கிரகங்களுடைய சஞ்சார நிலை இந்த அக்டோபர் மாதத்தில் சிறப்பாக இருக்கிறது. துலா ராசிக்கு இந்த மாதம் மிக உன்னதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இது நாள் வரைக்கும் ராசியில் கேதுவும் 7ல் ராகுவும் இருந்து சில பிரச்சனைகளை செய்து வந்தது அந்த கிரகங்கள் ராகு கேதுக்கள். ஆனால் குரு ராகுவோடு சேர்ந்ததாலேயும் கேதுவை குரு பார்த்ததாலேயும் ஓரளவுக்கு தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சுன்ற ஒரு நிலை ஏற்பட்டது. எந்த ஒரு தீய அதீத தீய பிரச்சனைகளை அவர்கள் கொண்டு வரவில்லை. ஆனால் இப்பொழுது ராகு கேது பெயர்ச்சி 8ஆம் தேதி நடக்க இருக்கிறது. இந்த 8ஆம் தேதிக்கு எப்படின்னா 8 தேதி வரைக்கும் தான் ராகு 7ல் இருக்கிறார். அதுக்கப்புறம் 6ஆம் இடத்துக்கு போயிடுறார். சூப்பருங்க. 6ஆம் இடத்துல கேது போகிறது கொடுத்து வைக்கணுங்க. அதாவது ராகு போகிறது, அதாவது 7ல் இருந்த ராகு பகவான் 6ஆம் இடத்துக்கு போயிடுறார். 6 8 11 ஆகிய இடங்களுக்கு, அதாவது 3 6 11 ஆகிய இடங்களுக்கு 8 இல்லை, மன்னிக்கணும், 3 6 11 ஆகிய இடங்களுக்கு ராகு கேதுக்கள் செல்லும் பொழுது அற்புதமான ஒரு பலன்களை வாரி வழங்கும் கிரகங்கள் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது.
கேது பாருங்கள், உங்களுக்கு ராசியில் இருந்தார், இப்போ அவர் 12க்கு போயிட்டார். ஒன்றும் கெட்டவன் கெட்ட இடத்துல இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 12ஆம் இடத்துல கேது இருந்தால் என்ன நடக்கும்? கோயில் குளங்களுக்கு ஸ்பிரிச்சுவல், அதாவது ஆன்மீக பயணம், ஆன்மீகத்தில் அடிக்கடி நாட்டம் இருக்கும், ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், தூக்கம் குறையும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 12ல் கேது இருந்தால் தூக்கம் குறையும், அவ்வளோதான். ஆனால் மற்றபடி பார்க்கும் பொழுது 6ஆம் இடத்தில் உங்களுக்கு அளப்பரிய ஒரு பலனை தரப்போகிறார் இந்த ராகு பகவான். சூப்பருங்க. இந்த துலா ராசிக்கு இனி தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. 8ஆம் தேதிக்கு பிறகு ராகு கேதுக்கு பேச்சுக்கு பிறகு துலா ராசி பல அன்பர்கள், துலா ராசி அன்பர்கள் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகிறார்கள். நல்லது நடக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. 6ல் ராகு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. கோர்ட்டு கேஸுன்னு எதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு அது இப்போது தீர்ப்பு நல்ல உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வரும். மற்றபடி உங்களுக்கு 6ல் ராகு சூப்பர், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. குறிப்பாக ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறீங்க, யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, பேங்க் எக்ஸாம் இப்படி எழுதக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த காலகட்டம் வெற்றியை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நீங்கள் ஒரு நீட் எக்ஸாம் எழுதுகிறீங்க, ஏன்னா 18 மாத காலம் இல்லையா, நீட் எக்ஸாம் எழுதுகிறீங்க. இந்த காலகட்டம் இந்த ராகு அங்கே இருக்க 6ல் இருக்கிற வரைக்கும் இந்த துலா ராசிக்கு ரொம்ப அமக்கலம். 6னா மீனத்தில் இருக்க போகிறார். ரொம்ப அமக்கலமான ஒரு காலகட்டம். ஒரு சாதாரண படிப்பில் இருக்கிறவங்க ஒரு எக்ஸாம் எழுதி இப்போ அரசு எக்ஸாமில் எழுதி ப்ரிப்பேர் ஆகி பெரிய ஒரு அதிகாரியாக வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இல்லை வெளிநாடு போகணும், உயர்கல்விக்காக போகணும், உத்தியோகத்துக்காக போகணும், இல்லை சொந்த தொழில் பண்ணுறதுக்காக போகணும்னு சொன்னாலும் இந்த ராகு பகவான் அனுப்பி வைப்பார். தாராளமாக போகலாம். நீங்கள் வெளிநாடு அற்புதமாக செல்லலாம். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. இனி உங்கள் காட்டில் மழை. எவ்வளோக்கு எவ்வளோ ராகு கேதுக்கள் உங்களை பிரச்சனை பண்ணிச்சோ இப்போ அவ்வளோவுக்கு அவ்வளோ நன்மைகள் நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் வேறு 11ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் ராசியை குரு பார்க்குறார். எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் லாபமாக மாறுதல், தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, தொடாததெல்லாம் கூட தொடங்கப் போகிறது. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு ஒரு மாண்பினை, ஒரு சிறப்பினை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாக. இதில் பரிவர்த்தனை யோகம் வேறு. அப்போ சுக்கிரனை தூக்கி இங்கே போடுங்க, சூரியனை தூக்கி 11ல் போடுங்க, சிறப்பு தான். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் IAS, IPS, IFS போன்ற பதவியில் இருப்பவர்களுக்கு ஒரு பொற்காலம், நல்லது நடக்கும். மற்றபடி உங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு கூட மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவார்கள். அவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுடைய தந்தைக்கு செல்வாக்கினை பெறுவீர்கள். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உங்கள் தந்தைக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் ஒரு சிலர் சம்பளம் வாங்காமல் சமூக பொறுப்பில் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். உங்களுடைய தந்தையினுடைய தொழில் மிக சிறந்து விளங்கும். ஏன் உங்கள் தொழிலே சிறந்து விளங்கி நீங்களே அதிகமாக சம்பாத்தியம். 11ல் சுக்கிரனுங்க, அளப்பரிய ஒரு பண வரவு, பொருள் வரவு, லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அது சின்ன திரையாக இருந்தாலும் சரி, பெரிய திரையாக இருந்தாலும் சரி, நடிகர் நடிகைகளாக இருந்தாலும் சரி, டெக்னீஷியன், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், இவங்க யாராக இருந்தாலும் எல்லோருக்குமே வந்து ஒரு சூப்பர்வான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 11ஆம் இடம் 10ஆம் இடம் சிறப்பாக இருந்தால் தானேங்க 11ஆம் இடம் லாபம் சிறப்பாக இருக்க போகுது. 2ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் அதிகபட்சமாக ராசியில் அமர்ந்து 7ஆம் இடத்த அதிபதி 7 பார்க்கிறார். 7ல் குருவே இருக்கிறார். அப்போ துளாராசி அன்பர்களுக்கு குரு பலன் நிறைஞ்சி வருது. திருமணத்துக்கான ஒரு காலகட்டம். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை. ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவில் இருப்பவர்கள், செங்கல் சூளை வச்சு நடத்தக்கூடியவர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அரசு ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க எல்லோருக்குமே ப்ரமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருப்பவர்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது. தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இவங்க எல்லோருக்கும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள் சிறப்பு. 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஆனால் வக்ரகதியில் தான் இருக்கார். அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
துளாராசி அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். ஆனால் 5 குடையவன் 4ல் இருந்து வக்ரமாக இருக்கிறதால சனி 3ஆம் பார்வையை 6 பார்த்தாலும் ராகுவை பார்க்குறார். இப்போ வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பில் வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் இந்த காலகட்டம் நீங்கள் இந்த மாதம் கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க, டெஃபினட்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனி பார்வை அப்படின்னா உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இருக்கும். எப்போ 6ல் ராகு இருக்குதோ உங்களுக்கு நல்லா அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு நல்ல சம்பாத்தியத்தை பெற போகிறீங்க, தொழிலில் பிஸியாக இருக்க போகிறீங்க. அப்போ 10ஆம் இடம் சனி பார்வை இருக்குன்னு சொன்னால் அப்போது ரொம்பவும் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. உறங்க உணவு உண்ண கூட நேரம் கிடைக்காது. டென்ஷன் பரபரப்பு இருக்கக்கூடிய காலகட்டம். ஆனாலும் இன்புட் இருக்கிறதால அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூத்த சகோதரத்தால் ஆதரவு உண்டு. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் என்று சொல்லலாம். தந்தையால் செலவினங்கள் முதல் 17 நாள் நடக்கும். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா 4 நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க. ஆரம்பத்தில் 3, 4, 5, மாத கடைசியில் 31 சந்திராஷ்டம நாளாக வருவதால் 4 நாட்கள் வருவதால் எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.